வணக்கம், நான் mayilon. கேள்விகள் என்னை நோக்கி சரமாரியாக வந்து கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக ஒரு இரண்டு முக்கியமான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, நீங்கள் சீமானின் பேச்சு திறமையில் மயங்கி விட்டீர்களா? அவரின் பேச்சில் மயங்கி தான் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க தொடங்கியிருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். அதற்கு பதில் என்ன சொல்வதுன்னு எனக்கு தெரியவில்லை. ஆனால் பதிலை இல்லை என்றும் சொல்லலாம், ஆம் என்றும் சொல்லலாம். சீமான் அண்ணா மேடைகளில் பேசியதால் எங்களுக்குள் இந்த உணர்வு வந்துவிடவில்லை. நான் மட்டுமல்ல, தமிழகத்திற்கும் தமிழர்களும் சரி, எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஏற்கனவே அவர்களின் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உள்ள குமுறல்களைத்தான் சீமான் அண்ணா அவர்கள் மேடைதோறும் பிரதிபலித்து கொண்டிருக்கிறார். அதன் விளைவாகத்தான் அவருடைய பேச்சில் நாங்கள் மயங்குகிறோம். எங்களுடைய கொள்கை எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகளையும் எங்களுடைய குமுறல்களையும் ஒருவர் வெளியே வந்து மக்களுக்கு முன்பு மேடையில் நின்று பேசும் பொழுது அதை நாங்களாகவே பேசுவதாகவே உணர்கிறோம். நான் மக்களுக்கு என்ன பேச நினைக்கிறேனோ அதை இன்னொருவர் பேசுகிறார் என்னும் பொழுது அவருக்கு நாங்கள் தானாகவே ஒரு தானியாகவே நாங்கள் அவருக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிப்போம். அதுதான் மனித இயல்பு. அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக அவர் பேசியதால் தான் எங்களுக்குள் இந்த உணர்வு வந்ததென்றில்லை. அவரும் எங்களில் ஒருவர். எங்களுடைய உணர்வை அவர் பிரதிபலிக்கிறார். அதனால் அவரின் பேச்சில் நாங்கள் மயங்குகிறோம், அவருக்கு நாங்கள் ஆதரவை தெரிவிக்கிறோம் என்பதுதான் உண்மை. இரண்டாவது கேள்வி, நீங்கள் ஈழத்தமிழனாக இருப்பதால் சீமான் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே மூன்று மாதங்களில் ஈழத்தை பெற்றுத் தருவார் என்று சொல்கிறாரே, அதை நம்பி அவரை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா நீங்கள் கேள்வியை கேட்கறதுக்கு முன்னுக்கே யோசிக்கணும். அப்படியான வாய்ப்புகள் இல்லை. ஒரே நாள்லேயோ ஒரு ஒரு இரு மாதங்கள்லேயோ ஈழத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் அதை அதை அவர் சொல்லும் பொழுது சீமான் அண்ணா சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். அந்த வழிமுறைகள் எங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றன. அந்த வழிமுறைகளை பின்பற்றுவோமே ஆனால் சீமான் அண்ணா சொல்வதைப் போல ஓரிரு மாதங்களில் இல்லாவிட்டாலும் எதிர்காலத்தில் ஈழத்தை அடைவதற்காகவோ இல்லாட்டி ஒரு தன்னாட்சி முறை, ஒரு தமிழர்கள் அங்கு சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். மீண்டும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. இதை ஏற்பவர்கள் ஏற்கலாம், ஏற்க விரும்பாதவர்கள் நீங்கள் ஏற்க தேவையில்லை. நன்றி, வணக்கம்.